அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. அந்த குட்டி பார்த்தீங்களா, மயிலம்பாடி எல்லாமே கிடா குட்டி தான். இந்த வாரம் சந்தையில் இறங்குன, பரமக்குடி சந்தையில் இறங்குன குட்டிங்க. குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வாடல், ஓரளவுக்கு நல்லா தெளிவாக தான் இருந்தது. மேய்ச்சல், அதாவது குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஒரு 12 மணி, 2 மணிக்கெலாம் குட்டி சந்தைக்கு வந்துடுது. அதனால் மேய்ச்சல் இல்லாத வந்ததுனால கொஞ்சம் கிறக்கம் குட்டி, வேறு ஒன்றும் பெருசாலாம் இல்லை. நல்ல குட்டியை மித்த வகையில் பார்த்தா குட்டி சூப்பர் குட்டி தான், நல்ல குட்டி தான், எல்லாமே கிடா குட்டிகள். இந்த வாரம் சந்தை ரொம்ப மோசம், ஒன்றும் விலைவாசியே கிடையாது. ரொம்ப செம்பரிக்கு விலைவாசியே இல்லை. செம்பரி சந்தை ரொம்ப மோசமாக தான் இருந்தது. அப்புறம் வந்து வியாபாரிகள் யாரும் விட்டு கொடுக்குறதில்ல. ஏன்னா குட்டியெல்லாம் மேலே ஏங்கி போட்டு வாங்குறதுனால சந்தையில் விற்க முடியாமல் கிடந்தாலும் யாரும் கொடுக்குறதில்ல. அந்த குட்டியெல்லாம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 11,500ன்னு தீர்ந்துச்சு. நல்லா குட்டி தான். கொஞ்சம் குட்டி வந்து மேய்ச்சல் இப்போ காலைல மேய்ச்சல் இல்லாதனால குட்டி பார்க்க ஒரு மாதிரி தெளிவில்லாமல் நிற்கிது. மித்த வகையில் குட்டி நல்லா நல்ல பார்வையான குட்டிகள் தான். குட்டி பார்க்க நல்லா தெளிவான குட்டி. அதனால் நம்ம போய் எல்லா இடத்துலையும் சுற்றி வீடியோ எடுக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா வியாபாரமே ரொம்ப டல்லாக இருந்தது. இது கரெக்டாக ஒரு 3:30லேருந்து 4 மணிக்குள்ளே எடுத்த வீடியோ பார்த்தா தெரியும். அவ்வளோ சந்தையில் கூட்டமும் இல்லை, அவ்வளோ வேகமாகவும் இல்லை சந்தை பார்க்க. யாரும் வளர்ப்புக்காரவங்க யாருமே இப்போ அதிகமாக இறங்குறதில்ல. அதனால் குட்டி கொஞ்சம் வேகமாக விற்கிறது கிடையாது. கீழே தான் எல்லாருமே உடச்சி தான் எதிர்பார்க்குறாங்க குட்டியை. ஆனால் வந்து குட்டி வியாபாரிகள் வாங்குறது மேலே போட்டு வாங்குறதுனால விற்க முடியாமல் அப்படியே கிடந்துச்சு. சில குட்டிகள் தீர்ந்துச்சு. என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் ஒருத்தர் பார்த்திங்கன்னா அவங்க புதுக்கோட்டை சைடுலேருந்து நினைக்கிறேன், அங்கேருந்து வந்திருந்தாப்புல. நம்ம கொண்டு வந்த குட்டி விற்காம இருந்தாலும் நம்மளால் வாங்கி கொடுக்க முடியல. அப்போ நம்ம தெரிஞ்சவரை தான் அனுப்பி விட்டோம். நல்லா தெளிவான குட்டிகள் கம்மியாக தான் எடுத்து கொடுத்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் சந்தோஷமாக போனார் அப்படின்னு சொன்னாங்க. அவர் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து நம்மளை பார்க்கல, எப்படி இருந்து குட்டிகள் எடுத்தார் வச்சார் நம்மளும் கொண்டு போய் பார்க்க முடியல. அதாட்ட அதை ஒரு வீடியோ எடுத்துருந்துருக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா புருவ குட்டி இந்த நின்றதெல்லாம். இதில் ஒரே ஒரு புருவ குட்டியை மட்டும் தம்பி ஒருத்தவங்க கேட்டாங்க. அவர் 7,000 ரூபா சொன்னாப்புல. ஒரே ஒரு புருவ குட்டி, ஆனால் விற்கலை, சும்மா கிடந்தது. ஒரு புருவ குட்டி மட்டும் பிரித்து கேட்டாப்புல, அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. ஒன்றை மட்டும் கேட்டதுனால 7 ரூபா சொன்னாப்புல. அவன் தம்பிங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு அதோட வாங்கலை, விட்டுட்டாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா குட்டி புள்ள அப்படி அப்படியே கிடந்துச்சு. ஒன்றும் யாரும் வந்து கறிக்கடைக்காரங்க எல்லாம் யாரும் ரொம்ப ஏங்கி வெட்டவும் இல்லை. ஆனால் குட்டி விலைவாசிகள் கொஞ்சம் ஏங்கி தான் சொன்னாங்க. விற்பனையே லேட்டானாலும் விலைவாசிகளை ஏங்கி தான் சொல்கிறாங்க எல்லாருமே. நல்லா மயிலம்பாடி, நல்லா தெளிவான குட்டி பார்த்தா தெரியும். நல்லா மயிலம்பாடி குட்டி. நம்மளாம் கறி கொடுக்க வேண்டியதுனால இந்த வாரம் ஃபுல்லாக இந்த வீடியோ எதுக்கு நான் எப்பவுமே வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டுருது. பரமக்குடி சந்தை எடுத்தோம்னா வெள்ளிக்கிழமை போட்டுருவோம். இவ்வளோ லேட்டாக போடுற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் அதிகமான சந்தைக்கு போனோம். கறி கொடுக்க வேண்டி இருந்துச்சு. வெள்ளாட்டங்கிடாய்கள் கொடுக்க வேண்டியதுனால பரமக்குடியில் வெள்ளாட்டங்கிடாய்கள் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி வேறு வெளியூர் நாடி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 சந்தைக்கு போனோம். அங்கேயுமே விலை ரொம்ப கடுசு தான். இருந்தாலும் வாங்காத்தையும் செஞ்சோம். அங்கிட்டு விலைகள் ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. அங்கிட்டு போயிட்டு அப்படியே சுற்றிட்டு புதுக்கோட்டை சந்தை, சிறுவாச்சூர் சந்தை, வேம்பார் சந்தை, அப்படி வரிசையாக எல்லா சந்தையும் போயிட்டு வந்தோம். ஒரு வேம்பார் சந்தையெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். புதுக்கோட்டை சந்தை வீடியோ எடுத்தேன். ஆனால் ரொம்ப மோசம். புதுக்கோட்டை சந்தை சுத்தமாக நம்மளுக்கு பிடிக்கவே இல்லை. அங்கே சரக்கும் தெளிவான சரக்கே கிடையாது. அது புதுக்கோட்டை சந்தையை மட்டும் நான் பார்த்ததுலேயே புதுக்கோட்டை சந்தை ரொம்ப மோசமாக இருந்தது. அப்படி குட்டிகள் இது வரைக்கும் பார்த்ததில்ல. எல்லாமே இந்த பள்ளையாட்டுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தரையோடு அந்த மாதிரி இருந்தது. எங்கள் ஏரியாவிலேருந்து இங்கே பரமக்குடிலேருந்து எடுத்துகிட்டு போன அந்த மயிலம்பாடி தான் செம்பரி இங்கே இருந்தது. அங்கிட்டு அந்த ஏரியா செம்பரியை நான் பார்க்கல. இங்கேருந்து எடுத்துகிட்டு போன வியாபாரிகள் தான் இங்கே செம்பரி அதிகமாக வச்சுருந்தாங்க. குட்டிகள் ஃபுல்லாக ஆனால் சரியில்லாமல் இருந்துச்சு புதுக்கோட்டை சந்தையில். நம்ம அவ்வளோ தெளிவாக இல்லை. ஒரு வேளை நம்ம போன இந்த வாரம் அப்படி இருந்துச்சா என்னன்னு தெரியல. குட்டிகள்லாம் வந்து அவ்வளோதான் ஒன்றும் பெருசாக இதாக தெரியல. அதுக்கு அங்கே பார்த்த சந்தைகளும் நல்லா இருந்தது. பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்த சிறுவாச்சியூர் சந்தைனா சூப்பர் சந்தை. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அவுட்டில் நடந்துச்சு, சூப்பர் சந்தை. இந்த ஒரு குட்டி தம்பி போய் வாங்கினான். ஏதோ கோளாறுன்னு நினைக்கிறேன், கால் லைட்டாக இதாக இருந்தது. இந்த ஒரு குட்டி மட்டும் வாங்கினான் போய். அவர் வியாபாரி வாங்கி விற்கிறவர், அந்த வயசானவர். அவர் மேலே காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு மேலே 1000 ரூபா கேட்டாப்புல குட்டிக்கு. அதெல்லாம் அது வந்துட்டு கிடக்காப்புல. தம்பி 600 ரூபா கொடுத்தேன், வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. நானாக இருந்தால் 2000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன். அவர் 3500 ரூபாய்க்கு போட்டு வாங்கிட்டு வந்துட்டு என்கிட்ட வேறு 1000 ரூபா வாங்கிட்டார் வாத்தியார் அப்படின்னு சொன்னால் கோவப்பட்டான். குட்டி வந்து நல்ல குட்டி தான். அது வந்து செம்பரி குட்டி. கறிக்கடைக்காரர் அவர். அதனால் அதை போய் கேட்டுட்டு இருந்தான் தம்பி போயிட்டு. குட்டி சந்தைகள் ரொம்ப மோசமாக இருந்ததுனால நம்ம அதிகமாக வீடியோ எடுக்கலை இந்த வாரம். அதனால் தான் நான் அப்டேட் கொடுக்கல இந்த வாரத்தில். சிறுவாச்சூர் சந்தையை அப்டேட் போட்டிருந்தேன். இதுதான் ரொம்ப லேட்டாக ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. அண்ணா ஒருத்தர் ஃபோன் பண்ணாப்புல, என்னென்ன இந்த வாரம் சந்தையை அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் லேட்டாக அந்த சந்தையை போட்டிருக்கேன். சந்தை பார்த்தாவே தெரியும், வெறிச்சோடி தான் கிடந்துச்சு. அதிகமான குட்டிகள் இறக்கவும் இல்லை, அதிக விலைவாசிகள் காரணத்தினால குட்டி விற்பனையாக ஆகவும் இல்லை. குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கான எங்கள் ஏரியாவில் அதிகமாக வர்றதுனால இப்போ குட்டிகள் யாரும் எடுக்கிற கொஞ்சம் தயங்குறாங்க.
யார் விட்டு?
அப்படியே பார்த்திங்கன்னா இப்போ எங்கிட்ட ஃபுல்லாக வெள்ளாடு தான்.
ஏ அண்ணா, இங்க வாண்ணே.
காலையில் அன்றைக்கி நைட்டு இறங்கின குட்டி, காலையில் இறங்கின குட்டி, வெள்ளாட்டு குட்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
போகுது விட்டு அடிக்க போதும் ஊத்தமா.
ஆறு அது
அப்படியே கொஞ்சம் பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
2 4 போட்டிருப்பாங்க, போடாமல் எப்படி இருக்கும்?
பூரா பல்லு போட்டிருக்கா இல்லையா? 2 4 இல்லை
2 4 அப்படித்தான் இருக்கும். பூரா 2 4 தான் இருக்கும்.
ரெண்டு வாங்கண்ணே. எவ்வளோண்ணே?
70 ரூபா கொடுங்க போ.
எத்தனை? ஏழா?
7 ரூபாய் 70 ரூபா, குட்டி 10 ரூபா.
கொடுக்குற வேலை?
கேளுப்பா கேளுப்பா.
ஆ,
2000 குறைச்சேன்.
கிடாயத்தானே 10 கிலோ முதல்ல வருமானது தெரியலையேண்ணே. இல்லை முதல்ல இல்லை 10 கிலோ முதல்ல வருமானம் தெரியலையே.
கேளுங்க போய், நீங்க விலையை வைங்களேன்.
இல்லை அவர் விலை சொல்கிறதே ஒன்றும் சரியில்லையாம்மா.
இல்லை அடையுதான்னு பார்ப்போமே.
அட வேணாண்டி, அவங்க சொல்கிறாங்க வேணாண்டி, நீ விலைய கேளு வேணாண்டி.
இல்லை அகனக்குள்ளே சொல்கிறது தான் நம்ம கேட்கறதுக்கு தோதா இருக்கு. அவர் வாட்டில் எட்டி அடித்தா நம்ம எப்படி கேட்கறது?
பூரா பொட்டை தானே.
எத்தனை கிலோ பூரா பொட்டை தான். அப்புறம் என்ன 10 வருமா வராதா?
எல்லாம் மறுபட்டுருக்கா?
வராதுல்ல, வராது.
வராது. 7 ரூபாங்கிட்ட 8 ரூபாங்க.
இது நல்லா ஆயிட்டு
8 ரூபாய்க்கு வாங்கலாமா? போவாங்க, இதை போய் வாங்கி
வாங்கலாம் வாங்கடா.
எத்தனை வருது?
எத்தனை கிலோ வந்துடும்? இதெல்லாம் 8 கிலோவே வரும்.
10 10,000.
மடு இருக்கான்னு பாரு, மடு கணம் தான் இருக்காது.
நம்மளும் பிரிவு குட்டி தானே.
பத்தாயிரம் எந்த குட்டி
நம்மட்டா நான் உங்களை மாதிரி வேடிக்கை பார்க்க வந்தது, நீங்கள் வேலை நிற்கிறேன்.
அவ
ஆ நான் சும்மா அஜித் கேட்குறான், ரெண்டுக்கு நிற்கிறேன் பார்க்குறேன். விலையை வச்சு கேளுங்க, யாரை சொல்கிற தீர்த்துக்கோம்.
வயசு இல்லைங்க.
அப்புறம் மடுக்கிற
மடு கணம் தான் ஆகாது.
ஆ
மடு கணம் தான் இடம் நிற்காது, ஒன்றும் நிற்காது.
செம்பியா வித்தாச்சா?
எல்லாம் கூட்டிட்டாடா இருக்குது சென்னையா தானே?
உடனே வித்துருச்சு.
இது ரெண்டும் என்னென்ன சொன்னீங்க?
கறிக்கடைக்காரர்கிட்ட போய்
இது ரெண்டு எவ்வளோண்ணே?
இல்லையா? கறிக்கடைக்காரர்கிட்ட சென்னையான்னு சொன்னா
இல்லை, அது வேணாம். ஒன்று ரெண்டு கேட்க மொத்தம்.
மொத்தமான என் செடா நடக்கிறது மடு கிடக்கிற வாங்கி நான் கறிக்கடையில் என்ன செய்யறது?
இது ரெண்டு எவ்வளவு?
இந்த ரெண்டு
சரி, இது மூணையும் சொல்லுங்க எவ்வளவு? மூணையுமே எடுத்துக்கிறோம்.
29 ரூபா வருது.
20.
நீ விலையை வை.
ஏதோ ஆயிரத்தி பரவாயில்லைங்களா?
என்னம்மா இந்த கடை 16 ரூபாய்க்கு தண்ணி பாலம் போட்டுக்கா அவளு. அப்ப தண்ணி ஓட்ட கடாயு இல்லை இல்லை, அப்படியே ஆம்பளை.
எத்தனை கிலோ வரும்? தானே 20 கிலோ வராது.
எப்படி தலகால சேர்த்த, தலகால சேர்த்த. ஆட ஏங்கண்ணே. 16 கேட்டா, 16 கேட்டா, 16 இருக்கா?
ஆ
அதுக்கு திராணி அவ்வளோதான், அதுக்கு திராணி அவ்வளோதான்.
என்ன
ஏழு சட்டி எவ்வளோ தர? 19 ரூபா பிடிக்காது சட்டி.
போடுங்க, பெரிய பார்த்து சொல்லுங்க நீங்களே.
இல்லைண்ணே, வாங்கல.
இங்கே காண்டி
அந்த மாதிரி கடை எனக்கு கொடுங்க ஒரு 15 ரூபா. இப்போ நான் சாப்பிட
பல்லு சரியா போடுறதா?
ரெண்டு பேரும் தாத்தா.
4 ஒன்று 4 ஒன்று.
நாலு போட்டுருங்க.
சரி பரவாயில்ல, 4 ஒன்று பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னத்தா
விடுங்க போட்டேன். எவ்வளோ ஆகும்?
ஏழுண்ணே. அத்தா தண்ணி ஊத்தாதடா.
சொல்லிருக்காரு,
அப்ப இன்னும் 1000 சேர்த்து போட்டு தண்ணி ஊற்றணும். அவங்க 500 இருந்தா விட்டு, 200 இருந்தா விட்டு போயிடும். நான் வச்சுக்கிறேன் போகிறது இல்லை. நான் வாங்கினதான் நான்.
பிடிங்க பிடிங்க, 500 சேர்த்து வாங்கிப்பா.
ஏழு சட்டி
விடுங்க, அவங்க போட்டு.
19 இல்லை, 18 பிடிச்சிக்கிறியா?
அந்த அளவுக்கு
17 ரூபாய் கேட்டாங்க.
கிடா இது இல்லை, விடுங்க போட்டேன்.
விடிப்பா
நெஞ்சு கணம் தான் இருக்கு, குண்டி கணம் ஒன்றும் இல்லை, விடுங்க போட்டேன்.
ஒண்ணும் இல்லையா?
இதில் என்ன இருக்கு?
ஆட்டோ விட்றதா வீட்டில்
விடுங்க போட்டேன். விடுங்க சொல்லிட்டாப்புல விடுங்க போட்டேன். 17 தான் விடுங்க. அட விடுங்க, ஒரு வரமாட்டேன் போக மாட்டேன்னு சொல்றியா, அப்புறம் விட மாட்டேன்னு சொல்றியா? எப்போ இருந்தாலும் விடுங்க. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பிடிச்சி வச்சுக்காம விடுங்க. அவங்களும் போய் இது பண்ணணும்ல, நாளைக்கே வறுக்க போறாங்க. அது அது இது நிற்கணும்ல போய். ஆமா, குட்டி கிடக்கத்தான் செய்யும். 17 அதான் போய் கிடக்கு. 17 வாங்கப்பா. ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து
கத்திரிக்காய் சோறு தான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இறங்காது. கிடா விட்டு அவுத்து விட்டா பிடிக்க முடியாது. அதான் சொன்னேன், ஆட்டில் விட்டு வெளியில விடக்கூடாது.
இப்போ எதுக்கு மறுமையாக வரட்டும்னு சொன்னோம்னா
ஆனால் கிடா நல்லா எடை நிற்கும் கச்சின்னு. நான் அப்புறம் நாளைக்கு வந்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன், என்ன தம்பி எடை நிற்க நல்லா கொண்ட பேரும் தூசிமா நல்லா சாப்பிட்டது எடை கிடக்கிறது தெரியும் நடந்த இடம்.
சரி, அவருக்கு அறுக்காத கறி இல்லை அவருக்கு.
எது சொல்கிறேன், இடையெல்லாம்
விடுங்க போட்டேன்.
இந்த ஒரு கோலம் இருந்தே ஒன்று கிடா இல்லைன்னா 16 ரூபா 17லாம் கிடா வச்சுருவான்.
விடுங்க. நாங்கள் கோயில் குளத்துக்கு வாங்குறோம், கறி கடைக்கு வாங்குறோம், காய்கறி போட்டு விற்கிறோம்.
17 ரூபா அந்த கிடா.
அவர் தான் கேட்டாரு.
நல்லா இருக்கு.
அறுத்தாரு
இன்னைக்கு கறி கடைக்காரன்னு வாங்கினாலும்
கூட அழகாரு அழகாரு
இல்லை அழகு. அப்படிதான் நாளை நான் ஞாயிற்றுக்கிழமை நானே கொண்டு விட்டுக்கிறேன்.
அழகு சாப்பாடு வேணாம், 12 வாங்கிக்க விடு.
இல்லை இல்லை,
விடுங்க. அவர் வச்சு நான் கோயிலுக்கு வாங்கி கட்ட போறேன். விடுங்க போட்டேன்.
அந்த கிடா கேளியா 13 ரூபா அடைச்சிடறாங்க.
சரி விடுங்க.
இந்த கிடா அந்த கிடா வருது, இந்த கிடா அந்த கிடா வருது.
பின் நோம்புக்கா விற்க புரியா வச்சு
நோம்புக்கா இருந்தாலும் இந்த கிடா அந்த கிடா வருது. எந்த சந்தையை பிடிச்சி போங்க. கோழி பண்ண மாதிரி இருக்கு. அதே 16 ரூபா.
அவர் நம்ம தொங்குனா அவர் தொங்குவாரு. பிடிச்சிக்கிட்டு விடுங்க.
14 ரூபாய் கிடா கேட்டுருச்சு. இல்ல ஏ அடரு கட்டிட்டு அவுக்கணும்.
14 ரூபாய்க்கு எத்தனை?
இல்ல இது ஏய் ஏய்
அட விடுங்க
நீ போ, நீ போ கிடாயா, நீ போ,
பொட்டாட்டு உள்ள கரையத்துக்கு நான் தூக்கி விட்டு போறேன்.
ஏய் நீ போ,
பொட்டாட்டு கரையத்துக்கு தூக்கி விட்டு போறேன்.
விடுங்க. ஏங்க
ஏன் சும்மா விடுங்க.
நீ கிடா என்கிட்ட விடுயாண்ணா,
சரி கிடாய் விடுங்க. அவர் மாமா கையில விடுங்க கிடாயா.
14 ரூபாய்க்கு கிடா கேக்குதுன்னு சொல்றேன்.
நீ கிடா என்கிட்ட விடு, நீ அங்கிட்டு போய் விட பேசு.
விடுனா என்ன? அது விலை பேசி இருக்குது. என்ன நீ பாட்டு கட்டி என்ன கணக்குல இருக்கிற?
நீ கிடா என் கையில விடு, நீ கிடாய விடு என் கையில, என் கிடாய விடு,
என்னன்னு விலையை சொல்லிட்டு கட்டு.
கிடா என் கையில விடுறியாண்ணா.
எவ்வளவு? 14 ரூபாய் கிடா கேக்குன்றே. அப்புறம்
அட சும்மா இருங்க. எதனா கோயிலுக்கு கட்டுங்க மாமா.
ஐயா ஏ உள்ளாளு சொல்ற எடை இடையில தோணுச்சா நீ பைச்சாட்டி கீழே வந்து 16 கிலோக்கு மடம் முடிச்சா இல்லையா?
நீங்க சொன்னா ரைட்டு மாமா, கட்டுங்க மாமா. எத்தனை வேணுமா? 16 16 பொட்டை கிடா அடிக்குதாக்கு 16 கிலோ.
இந்த வாங்கின கடை கொடை கடையில் இடம் நிற்க. இது என்ன நல்லா சாப்பிட்டது, நல்லா ரெண்டு டைம் பண்ண கடை.
ஏய் நீ என்ன தடவை கொடுத்து அப்படியே கொடுத்து
எவ்வளவு? 14 ரூபாய் கிடா கேட்குறாங்க. நீ என்ன அழகுற?
கிடா நல்லா இருந்தா அப்ப நீங்க சொல்ல வேண்டியதான். கிடா இதுதானே.
இதுதான் உள்ளே தானே சொல்றேன். இப்ப நான் என்ன அழகுற?
விடுங்க, கட்டியாச்சு விடுங்க. அவர் சொல்றது, அவர் மாமா என்ன சொல்றாரு தர்றேன் விடுங்க.
தருவாங்க அப்புறம் கட்டிட்டு அப்புறம்
மாமா என்ன சொல்றாரு நான் தர்றேன் விடுங்க. அவர் சொன்னா சரிதான்.
அது ஏன்னா அப்புறம் திருப்பி விற்கிற கடையை கெடுக்கக்கூடாது.
சொன்னார். அப்புறம் என்ன? அப்புறம்
அப்புறம் திருப்பி அவன் 14 ரூபாய் கிடா கேட்டாங்க கொடுக்கல. என்னன்னு விவரத்தை டக்குன்னு சொல்லணும். ஏதே நீ கொள்ளுவ போட்டு
எவ்வளவு?
13 அப்படிங்க மாமா.
13.
பிடிங்க பிடிங்க ஏ விடுனே, ரொம்ப தொங்காதனே, விடுனே.
14 ரூபாய் கிடா கிடக்குறான்னு சொல்லு.
ஏன் இது எத்தனை கிலோ கறி எடுப்பேன் போய்? எத்தனை கிலோ எடுப்பேன் போய்?
அண்ணே கிட்ட
விடுங்கப்பா, மொத்தம் இதையும் கேட்டுங்கப்பா.
நீங்க அவ கேட்பாங்க, நீங்க இதுல இடம் அறுத்து பாருங்க, இடம் நல்லா நிற்கும், அதெல்லாம் நல்லா கச்சி நிற்கும்.
13 ரூபாப்பா இந்த தரேன் காசு. அந்த மாமா கட்டிட்டாரு, விடுங்க.
ஒண்ணுமே கிடையாது, அவுத்துட்டா பிடிக்க முடியாது. என்ன ஆட்டில் உள்ள தொலைக்கில் அவுத்து விடுங்க. மற்ற கத்திரிக்காய் சோறு நல்லா சாப்பிடும் எல்லாம். 2 நாளைக்கு கடந்தா கட்டி வச்சாங்க.
பொங்க புண்டை பழம்
இங்கே இந்த கொண்டக்கடலை பாசி பயிறு கொண்ட பயிறு இதெல்லாம் அவிச்சு.
ரெண்டு வெள்ளை குடி அளவு
பாருங்க கிடாய் ரெண்டு கிடாய் 24 ஆகும்.
எவ்வளவு? ரெண்டு தாலி
தாலியில் ஒன்று தான் தாலி, ஒன்று தான்.
உனக்கு உடச்சி போட்டு போனேன். நீ என்ன சொல்ல மாட்டேன்ட்டீல.
இது எந்த குட்டி?
இதுதான்
இது எந்த குட்டி?
நான் வாங்கினேன், இங்கே தான் வாங்கினேன்.
நீ வாங்கிட்டியா?
ஆ
இந்த அப்படியே கொடுத்த கை மாற்றி
இந்த வாங்கிக்கோங்க, ஒன்றும் இல்லை, 23 ரூபாய்க்கு நான் அப்போ ஒன்றும் சொல்லலையே சார், அதான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டல.
உன்னையத்தான் நம்பிக்கிட்டு இருந்து அங்கே போய் பண்ணை போனேன். ஆமாம், இதை ஒன்று குட்டி பாரு இங்கேயே.
இங்கே இல்லை, இந்த தரத்தில் கிடா இல்லை.
இங்கே ஒன்றும் இல்லை.
நான் ஒரு கிடா கிடக்கு, போர் கிடா கிடக்கு.
கொடுத்துட்டாப்ப.
27,000 கிடாப்புல. 27,000 பிடிச்சிக்கிட்டே அந்த அங்கே ஒரு கிடா கிடக்கு, காய் அடிக்காது.
காய் அடிக்காது வேணாமா, அடிக்காது.
40,000 கேட்குறாப்புல. வேற இல்லை கிடாய்.
நான் பார்த்தேன் சலீம், இல்லை அவர் என்னைய பார்க்கல. சலீம் அவர் போன சொன்னா வர சொல்லுங்க. அதனால அதையும் சேர்த்து நோக்குறது, அதனால அதையும் சேர்த்து பார்த்தது.
காயம் எனக்கு முடிஞ்சிருக்கும்டா கிடாய். கீழே இல்லையா? கீழே எல்லாம் முடிஞ்சிருக்கு.